மனிதருள் புனிதர் புனித பவுல் மனமாற்றம். வேற்றினத்தரின் திருத்தூதர், ஐந்தாம் நற்செய்தியாளர், முதல் இறையாளர், 13ஆம் திருத்தூதர் போன்ற பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் பவுலின் இயற்பெயர் சவுல். சிசிலியா என்ற ரோமை மாநிலத்தின் தலைநகரான தர்சு நகரம் இன்றைய துருக்கி நாட்டின் தென்பகுதியில் இருக்கிறது. கிரேக்க பண்பாடும் கிரேக்க மெய்யியலும் சிறந்து விளங்கிய இங்கு பெண்ணியமிகு குலத்தை சேர்ந்த யூத குடும்பத்தில் கிபி 10ஆம் ஆண்டு பிறந்த இவருக்கு சவுல் என்று பெயர் வைத்தார்கள். வசதியும் வாய்ப்பும் செல்வமும் செல்வாக்கும் ரோமை குடியுரிமையும் பெற்றிருந்த குடும்பத்தின் உதித்ததால் எழுஞாயிறென ஒளிர்ந்தார். எல்லா யூத சிறுவர்களைப் போல 6 வயதிலேயே கல்வி கற்க ஆரம்பித்த இவர் யூத சட்டங்களையும் நெறிமுறைகளையும் கற்றறிந்தார். கிரேக்க மொழியில் முத்திரை பதித்தார். எருசலேம் சென்று புகழ்பெற்ற கமாலியேல் என்னும் யூத ராபியிடம் கல்வி பயின்றார். யூத கோட்பாடுகளை கில்லேல் என்பவரது விளக்கங்களை தழுவி கடைபிடிக்கும் பரிசேய சமய பிரிவின் ஆரம்பிக்க உறுப்பினராக இருந்தார். எனவே இவரால் இயேசு கிறிஸ்துவையும் அவர்தம் அடியார்களையும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஏனென்றால் யூதர்கள் ஒரே கடவுளின் நம்பிக்கை கொண்டவர்கள். இயேசுவை பின்பற்றியவர்களோ இயேசுவை கடவுள் என்றார்கள். வரவிருக்கிற மெசியா அரசியல் விடுதலை தருவார் என்று யூதர்கள் நினைத்திருந்த நிலையில் புதுமுறையை சேர்ந்தவர்களோ சிலுவையில் கொலையுண்ட இயேசுவை மெசியா என்றார்கள். தொடங்கவிடப்பட்டவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன் என்பது யூத நம்பிக்கை. புதியவர்களோ இயேசு உயிர்த்துவிட்டார் என்றார்கள். யூதர்கள் சட்டங்களை கண்டிப்புடன் காத்து வந்தார்கள். இயேசுவோ சட்டங்கள் அனைத்தையும் மீறிய சக்தியாக செயல்பட்டார். இவை அனைத்தையும் கண்ணுற்ற சவுல் கோப வெறியுடன் அலைந்தார். கண்ணில் பட்ட கிறிஸ்தவர்களையெல்லாம் கொன்றழித்தார். இரத்த வாடையில் மற்ற அனைத்தையும் மறந்தவரானார். இந்நிலையில்தான் உயிர்த்த ஆண்டவருக்கான சந்திப்பு நிகழ்ந்தது. சவுல் பவுலனானார்.
பவுலின் உருமாற்றம் அல்லது தோற்றமாற்றம் ஏற்பட்டது. யாரை வெறுத்தாரோ, யாரெல்லாம் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி நின்றாரோ அவர்களுக்காகவே வாழ வேண்டும் என்று உந்துதல் கிடைத்தது. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து இன்றும் உயிரோடு வாழ்கிறார். அவரே ஆண்டவர், மீட்பின் வாழ்வின் ஊற்று. அவர் இறைவனால் சபிக்கப்பட்டவர் அல்ல, மாறாக திருச்சட்டத்தை நிறைவு செய்தவர் என்பதை உணரலானார். தமது மனமாற்றத்தை பற்றியும் அழைத்தல் பற்றியும் ஆங்காங்கே குறிப்பிட்டு எல்லோரையும் வலுவூட்டினார். புனித பவுல் எங்களுக்காக மன்றாடும்.